மேனேஜர் செய்யக்கூடிய செயலா இது? தலைக்கேறிய போதை. sivagangai மாவட்டம் sivagangai அருகே செயல்பட்டு வரும் மத்திய அரசின் spicesparkmanager அவரது அலுவலகத்திற்குள்ளேயே மது அருந்திவிட்டு தள்ளாடுவது போலவும் தலைக்கேறிய போதையில் தரையில் படுத்து உறங்குவது போன்ற வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. sivagangai அருகே உள்ள அரசணி முத்துப்பட்டி கிராமத்தில் கடந்த 2014ஆம் ஆண்டு மத்திய அரசின் நறுமணப் பொருட்கள் வாரியத்தின் சார்பில் 75 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டு ரூபாய் 20 கோடி மதிப்பில் மத்திய நறுமண பூங்காவானது அமைக்கப்பட்டது. இங்கு அலுவலக கட்டிடம், தொழிற்கூடம், நறுமணப் பொருட்களை சேர்த்து வைக்கக்கூடிய குடோன் மற்றும் மதிப்பு கூட்டு பொருட்களை சேர்த்து வைக்க குளிரூட்டப்பட்ட குடோன்கள் என ஏராளமான கட்டிடங்கள் அமைக்கப்பட்டது. sivagangai, ராமநாதபுரம் மாவட்டங்களில் விளைவிக்கக்கூடிய குண்டு மிளகாய் மற்றும் மஞ்சள் ஆகியவற்றிற்கு இந்திய சந்தை மதிப்பில் தனி இடம் உண்டு என்பதாலேயே இந்த spicespark இங்கு அமைக்கப்பட்டது. ஆனால் தொழில் முனைவோர் யாரும் ஆர்வம் காட்டாததால் அந்த கட்டிடங்களில் தற்சமயம் ஒன்றில் மட்டும் தொழில் நிறுவனம் தொடங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த பூங்காவின் மேலாளராக போஸ் என்பவர் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்னர் பணி நியமனம் செய்யப்பட்டு பணிபுரிந்து வருகிறார். இவரது சொந்த ஊரானது வேறு பகுதி என்பதால் அலுவலகத்திலேயே தங்கி பணிபுரிந்து வருகிறார். இவர் மீது ஏற்கனவே தொழில் முனைவோர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறி வந்த நிலையில் தற்சமயம் இவர் அலுவலகத்திற்குள்ளேயே மதுவை கிளாஸ்களில் ஊற்றி வைத்து இருப்பது போன்ற காட்சிகளும், மது போதையில் உலர்வது போன்ற காட்சிகளும், தலைக்கேறிய போதையில் தரையிலேயே படுத்துறங்குவது போன்ற காட்சிகளும் சமூக வலைத்தளங்களில் வெளியாகியுள்ளது. இது பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இவர் மீது மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கைகள் எழுந்துள்ளன.
போட்டாளுக்கு இல்லைங்க, பிரிண்ட் போட போகணுங்க, அதுக்கு சொல்கிறேன்.
வேற எதுவும் கேட்கணுமா? இதானா?
இல்ல. ஆ? ஏய், பம்பர் வச்சு காசு வந்துருச்சே. காசு வந்து பார்க்கலையா? நான் இங்கே ஏமாத்தணும் அது.
ஒரு அரியரா இன்னும் பெண்டிங்.
நான் அந்த பையன் சொன்னேன், நாளைக்கு தம்பி போயிட்டு வராது.
நானுமே சார் போகணும், நாளைக்கு போய் பார்த்துட்டு வந்துடுவா. நானும் அவன்
அவரை பிரின்சிபலை பாருங்க, உங்கள் spicespark வரும்னு சொன்னேன்.
சரி சார்.
சேர்த்துக்கோ.
சரி.
Next year is lower public next year. Next year Ramalingam going Rome, I will beat him. What Ramalingam? இல்லை சார், கொட்டேஷன் இல்லை சார். Our present status going on like that. All people are lower cadre, higher cadre, like that. Sir.